தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை அலுவலர்கள் காத்திருப்பு போராட்டம். வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் இன்று முதல் அலுவலக பணியை புறக்கணித்து பகல் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து தாலுகா அலுவலக வளாகத்திலும் காத்திருப்பு போராட்டம் இன்று மாலை 3 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் துரைவேல் தலைமை வகித்தார். சிவன் முன்னிலை வகித்தார். தனபால், பிரபாவதி, சிவக்குமார், விஜய், பூமகள், அன்பு ஆகியோர் வாழ்த்தி பேசினர். முன்னதாக கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனுக்களை முடிவு செய்ய போதிய அவகாசம் அளிக்க வேண்டும். ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அதிகமான பணி நெருக்கடி ஏற்படுத்துவதை கைவிட வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். திட்டப்பணிகளை செயல்படுத்த கூடுதல் பணியிடங்களையும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும். வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நில அளவைத்துறை அலுவலர்களுக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை இயக்கி தர வேண்டும். வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும். வருவாய்த்துறையின் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். பணியில் மரணமடையும் கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் உரிய பணியிடம் வழங்க வேண்டும். வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை மற்றும் நில அளவைத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரந்தர அடிப்படையில் நிரப்பிட வேண்டும் என்பது உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் இறுதியில் பகவதி நன்றி கூறினார்.